ஹாய் my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாவக்காய் குழம்பு அப்படின்னாவே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் மோஸ்ட்லி வந்து கசப்பு அப்படிங்கிறதுனால நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா? ஆனால் இந்த ஹெல்த்தியான டேஸ்டியான பாவக்காய் குழம்பு கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாங்க. சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக கசப்பே இல்லாமல் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு பாவக்காய் குழம்பு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி காயின் ஷேப்பில் பாவக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம கட் பண்ணுறதை விட ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி கட் பண்ணி அப்படியே தனியாக இந்த மாதிரி பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கால் மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாங்க. அதில் வந்து லைட்டாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த எண்ணெயில் நல்லா பாவக்காய் வதக்கி எடுத்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு இப்போ என்ன சொன்னேன் அப்படின்னா ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பாவக்காய் குழம்பு செய்யும்போது கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் இருக்குங்க. லைட்டாக இந்த மாதிரி பொன்னிறமாக வந்துருச்சு இல்லைங்களா? ரொம்ப கருகிருச்சு அப்படின்னாலும் அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. இந்த கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க, ஆல்ரெடி எண்ணெய் இருக்குது இல்லைங்களா? அதுலேயே கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு உள்ள சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை ரெண்டுமே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு பெரிய வெங்காயம் வேண்டாம் அப்படின்னா இதே அளவுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பத்து பல் பூண்டு வந்து சின்ன சின்ன பூண்டை எடுத்திருக்கேன். அதனால் பத்து பல் பூண்டை வந்து கட் பண்ணாமல் நான் அப்படியே உள்ளே சேர்த்துருக்கேங்க. பெரிய சைஸ் பூண்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி ஒரு அஞ்சு பல் பூண்டு மட்டும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாமே நல்லா வதக்கி விட்டுடலாம். மீடியம் சைஸ் ரெண்டு பழுத்த தக்காளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி விட்டு எடுத்து உள்ளே சேர்த்துருக்குங்க. இதுக்கு பதிலாக ரொம்ப குட்டி குட்டியாக உங்களால் கட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் கட் பண்ணி கூட தாராளமாக உள்ளே சேர்த்துட்டு அதோடய ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இனி மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சாம்பார் பவுடர் உள்ளே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து இன்னுமே காரசாரமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம சீரகம் சேர்த்து இல்லைங்களா, அதுக்கு பதிலாக நீங்கள் சீரகத்தூள் இருந்துச்சு அப்படின்னா கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் இதெல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நான் குட்டி பசங்க சாப்பிட்றதுனால காரம் அளவாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்லா காரசாரமாக வேணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, மிளகாய் தூள் இல்லை சாம்பார் தூள் ரெண்டில் ஏதோ இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. பார்த்த அளவாக உப்பு சேர்த்துக்கலாம். பத்தல அப்படின்னா கூட நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாங்க. பாவக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. அந்த தண்ணியை மட்டும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்த கையோடய ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி பதத்தில் வேணும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கிரேவி பதத்தில் ரெடி பண்ணுறதுனால தண்ணி அளவாக சேர்த்துருக்கேங்க. ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பாவக்காய் வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம்.
பாவக்காய் சேர்த்து இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வைக்கிறேன் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக நம்ம பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சின்ன துண்டு வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் இந்த பதத்தில் ரெடி பண்ணுறதுனால இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்னுமே கெட்டியாக வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேமில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா சூடான ஒயிட் ரைஸோட பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள்.